கந்த சஷ்டி விரதம் முருகப்பெருமானின் அறுபடை வீடு. எங்கு விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு. இது முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்த தலம். இங்கு சுப்பிரமணிய சுவாமியாக தெய்வானையிடம் காட்சி தரும் முருகனை மனமுருகி வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கி விரைவில் நல்ல திருமண வாழ்க்கை அமையும். திருச்செந்தூர் இரண்டாம் படை வீடு. சூரபத்மனை வதம் செய்து வெற்றி பெற்ற பிறகு முருகப்பெருமான் எழுந்தருளிய இடம் திருச்செந்தூர். இங்கு சுப்பிரமணிய சுவாமியாக அருள்பாலிக்கும் முருகனை வழிபடுவதுடன் இங்கு வழங்கப்படும் பன்னீர் இலை விபூதியை பெறுவதன் மூலம் தீராத நோய்களும் தீங்கும் நீங்கும் என்பது ஐதீகம். கந்தசஷ்டி நாளில் இந்த படைவீட்டில் பக்தர்களின் கூட்டம் அதிகமாக காணப்படும். பழனி மூன்றாம் படைவீடு. ஞான பழத்துக்காக தனது பெற்றோர் மீது கோபம் கொண்டு ஆயுதம் ஏதுமின்றி கோவணத்துடன் ஆண்டியாக வந்து நின்ற தலம் பழனி மலை. இங்கு தண்டாயுதபாணியாக காட்சியளிக்கும் முருகப்பெருமானை வணங்குவதால் சகல தோஷங்களும் நீங்கி ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. சுவாமி மலை நான்காம் படை வீடு. தந்தையான சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரத்தை உபதேசித்த ஸ்தலம் சுவாமி மலை. இங்குள்ள சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் மனம் உருகி வேண்டினால் கல்வி, ஞானம் ஆகியவை பெருகும். அத்தோடு வேலை வாய்ப்பு, தொழில் வளர்ச்சியும் சிறக்கும். திருத்தணி ஐந்தாம் படைவீடு. முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்த ஸ்தலம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இங்கு வந்து முருகனை வழிபட்டால் திருமண பாக்கியம், குழந்தை பேறு ஆகியவை கிடைப்பதோடு பக்தர்களுக்கு தீர்க்க ஆயுளும் கிடைக்கும். பழமுதிர்ச்சோலை ஆறாம் படை வீடு. எளியோரை தாழ்வாக நினைப்பது தவறு என்று ஔவைக்கு முருகன் உணர்த்திய தலம் இது. ஞானத்தின் ஸ்தலமாக விளங்கும் சோலைமலை முருகன் கோவிலில் வழிபடுவது கல்வியும் ஞானமும் பெருக வழிவகுக்கும். ஆகவே கந்த சஷ்டி விரதம் இருக்கும் பக்தர்கள் இந்த அறுபடை வீடுகளின் தனிச்சிறப்பையும் அங்குள்ள மூர்த்தியை வணங்குவதால் கிடைக்கும் பலன்களையும் அறிந்து விரதம் மேற்கொள்வது மிகவும் நன்மை பயக்கும். முருகப்பெருமானின் அருளை பெற முருக பக்தர்கள் அனைவரும் மேற்கொள்ளும் மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று கந்த சஷ்டி விரதம். ஐப்பசி மாதத்தில் முருகனை நினைத்து தவமிருந்து வேண்டிக் கொள்ளும் இந்த விரதத்தின் மூலம் பக்தர்கள் பல்வேறு விதமான வேண்டுதல்களையும் பலன்களையும் அடைகிறார்கள். குறிப்பாக முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் விரதமிருந்து வழிபடுவதன் மூலம் கிடைக்கும் சிறப்பான பலன்களை குறித்து கொண்டீர்களா? அறிந்து கொண்டீர்களா? நாளை முதல் விரதமிருந்து நன்மைகள் பல பெற்று கொள்ளுங்கள்.